தன்னோட கட்சியில உறுப்பினரா சேருங்க அப்படின்ட்டு thalapathy இப்போ ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோல ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம நோட் பண்ணி பார்க்க வேண்டியது இருக்கு. என்ன அப்படின்னா, கட்சியோட கொடி கலரையும் thalapathy இன்டைரக்டா அனௌன்ஸ் பண்ணிட்டாரோ அப்படிங்கிற மாதிரி தோணுது. அது எப்படி அப்படிங்கறத இந்த வீடியோல டீட்டெயிலா பார்க்கலாம். மகா சிவராத்திரி அண்ட் மகளிர் தினத்தை முன்னிட்டு thalapathy அவரோட கட்சி உறுப்பினர் சேர்க்கைக்காக அப்ளிகேஷனை பாத்தீங்கன்னா இப்ப ரிலீஸ் பண்ணியிருக்காரு. வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் மூலமா ஈஸியா நம்ம தளபதியோட கட்சியில ஜாயின் பண்ணிக்கலாம். பட் இப்போ சர்வர் பயங்கரமா கிராஷ் ஆயிருக்கு. ஒரு மணி நேரத்துல கிட்டத்தட்ட 20-30 லட்சம் பேர் ரிக்வெஸ்ட் கொடுத்ததுனால சர்வர் இப்போ பயங்கரமா எரர் ஆயிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். உறுப்பினர் கார்டு அப்ளை பண்ணலாம் அப்படின்ட்டு போற எல்லாருக்குமே ஓடிபி ரிசீவ் ஆக மாட்டேங்குது. சோ இந்த பிரச்சனை இன்னும் கொஞ்ச நேரத்துல சரி பண்ணிடுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சோ வெயிட் பண்ணலாம். இதுக்கிடையில thalapathy இன்னைக்கு ஒரு வீடியோ ரிலீஸ் பண்ணியிருந்தாரு. கண்டிப்பா எல்லாருமே பார்த்திருப்பீங்க. அந்த வீடியோ கடைசியில வாட்ஸ்அப் அண்ட் டெலகிராம் மூலமா உறுப்பினரா ஜாயின் பண்றதுக்கு QR கோடு கொடுத்திருந்தாங்க. ஸோ அதுக்கு கீழே பார்த்தோம்னா எல்லோ, ப்ளூ, கிரீன் அப்படின்ட்டு ஒரு 3 கலர் கொடுத்துருக்காங்க. இந்த கலர் தான் கட்சி கொடியோட கலர் அப்படின்ட்டு நான் சொல்ல வரல. ஆனா சம்பந்தமே இல்லாம இந்த 3 கலர் கொடுத்துருக்காங்க அப்படின்னா எங்கேயோ கனெக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. எனக்கு தெரிஞ்சு இந்த கலர் கட்சி கொடியோட கலரா இருக்கிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஒரே வீடியோல ரெண்டு விதமான அப்டேட்டை பார்த்தீங்கன்னா thalapathy நமக்கு கொடுத்துருக்காரு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த மாதிரி தளபதியோட எல்லா அப்டேட்டையுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. Thank you.